திருக்குறள் அதிகாரம் ஐம்பத்து ஒன்று, தெரிந்து தெளிதல். தெரிந்து என்று சொன்னால் தேர்ந்தெடுத்து என்று பொருள். தெளிதல் என்றால் தேர்ந்தெடுத்த பின் அதிகாரிகளை நியமனம் செய்தல் என்ற ஒரு பொருளிலே இங்கே கையாள்கின்றார். பரிமேலழகர் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், அதாவது அமைச்சர் முதலாயினாரை குணம், அறிவு என்பவற்றையும் செயலையும் காட்சி, கருத்து, ஆகமம் என்ற அளவைகளால் ஆராய்ந்து தெளிதல் என்று குறிப்பிடுகிறார். ஆக அமைச்சர் முதலாயினோர் என்று சொல்லும் பொழுது அக்காலத்திலே அரசாட்சி இருந்தது. ஆகையினாலே அமைச்சர்கள், சேனைத் தலைவர்கள், ஐம்பெருங்குழு, எண்பேராயம் இப்படி இருக்கின்ற அதிகாரிகளை தேர்ந்தெடுப்பதற்கு இங்கே இந்த குறட்பாக்கள் பயன்பட்டன என்று கருதினாலும், இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையிலே மக்கள்தான் எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று பாரதி சொல்லுவார். ஆக முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை என்று அப்படி அந்த காலத்திலே சொன்னாலும், இன்றைக்கு நூற்று முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமையாக இந்த நாடு இருக்கிறது. அப்படியானால் இந்த நாட்டு மன்னர்களாகிய மக்கள் தமக்கு ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டுமென்றால், அவர்களுடைய குணம், அவர்களுடைய அறிவு, அவர்கள் செயல்படுகின்ற முறை, இவற்றையெல்லாம் அவர்களை நன்றாக சிந்தித்த பின்னாலே அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை இக்காலத்திற்கு பொருத்தமாகவும் இந்த தெரிந்து தெளிதல் என்ற அதிகாரத்தை கொள்ளலாம். மணக்குடவர் சொல்லும் பொழுது தெரிந்து தெளிவதலாவது ஆராய்ந்து தெளிதல், காரியம் தப்பாமல் எண்ணி அதற்கு ஆம் காலமும் இடமும் அறிந்தாலும் அது செய்து முடிக்கும் அமாத்தியர், அமாத்தியர்னா அமைச்சர், அந்த அமாத்தியரையும் எண்ணிக்கொள்ள வேண்டுதலின் அதன் பின் இது கூறப்பட்டுள்ளது என்று குறிப்பிடுகிறார். ஆக எப்பொழுதுமே நமக்குரிய அதிகாரிகள், மக்களுக்கு பயன்படக்கூடிய அலுவலர்கள், இவர்களையெல்லாம் ஆராய்ந்து பின்புதான் நாம் தேர்ச்சி செய்து அவர்களை தேர்ந்தெடுத்து அந்தந்த பதவிகளிலே அமர்த்த வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்தமான பொருள். முதல் குறட்பா, அறம், பொருள், இன்பம், உயிரச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும். சரி, எப்படி தெளிவது?
ஒருவர் நல்லவரா அல்லது நல்லவர் அல்லாரா என்பதை எப்படி நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும்? இந்த நான்கின் அடிப்படையிலே நீங்கள் தெளிவு கொள்ளுங்கள் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். என்ன அறம் என்று சொன்னால், அதாவது அறக்கருத்துக்கள் உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுகின்ற தன்மை உடையவனா. ஆக அறம் என்றால் என்ன? விதித்தன செய்தல், விலக்கியன ஒழிதல் என்றால் இதுதான் அரசியலமைப்பு சட்டம் வகுத்திருக்கக்கூடிய நிலை. இதை நன்றாக புரிந்து கொண்டு அதை கடைப்பிடித்து நடக்கின்றானா இல்லையா? ஆக அறம் என்பது நூல்களிலே விதித்தன செய்தலும் அல்லது சட்டத்திலே விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழிதல். ஆக அதை முதலில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இரண்டாவது பொருள். அதாவது பொருள் என்று சொன்னால் இங்கே பொருளாதார வளம் என்று மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பொருளாசை கொண்டவனா, பொருளுக்காக எதையும் செய்யக்கூடியவனா என்பதையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் அதிகாரிகள் பொருளை கொடுத்தால் எதையும் செய்து விடுவார்கள் என்ற நிலையிலே இருந்தால் என்னாவது? ஆகையினாலே அதையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அடுத்து இன்பம். அவன் இன்பத்திற்கு எளியவனாகி விடுவானா? ஏனென்றால் மனிதனுக்கே உரிய ஒரு குறை என்று சொல்லலாம். அந்த குறை என்ன என்று சொன்னால், ஒன்று அவன் பொருளை வைத்து அவனை மடக்கி விடுகிறார்கள், இல்லை என்றால் இன்பத்தை வைத்து மடக்கி விடுகிறார்கள். ஆகையினாலே அறம், பொருள், இன்பம், இன்பத்திலே எளியவனாக இருக்கிறானா என்று பார்க்க வேண்டும். அடுத்து உயிரச்சம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு நிலை வந்தாலும் கூட தன் உயிருக்கு அஞ்சாமை உடைய அந்த சிறப்பு உடைய அலுவலர். ஆக உயிருக்கு எப்பொழுதுமே பயந்து கொண்டு ஓரிடத்திலே ஒளிந்து கொள்வான் என்று சொன்னால் அவனை அமைச்சனாகவோ அதிகாரிகளாகவோ தேர்ந்தெடுக்க கூடாது என்பதுதான் இங்கே வள்ளுவர் மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். ஆக அறம், பொருள், இன்பம், உயிரச்சம் நான்கின் திறம் தெரிந்து இந்த நான்கு தன்மைகளுடைய சிறப்பினை அறிந்து தேறப்படும். தேறப்படும் என்றால் தெளிவு கொள்ள வேண்டும். இவர் அமைச்சருக்கு தகுதியானவர், இவர் சேனாதிபதியாகவருக்கு தகுதி உடைய உடையவர், இவர் நீதிபதியாக இருப்பதற்கு தகுதி உடையவர், இவர் அலுவலராக இருப்பதற்கு தகுதி உடையவர் என்பதை இந்த நான்கை வைத்து நீங்கள் தெளிவு கொள்ள வேண்டும் என்று சொல்லி எவ்வளவு பொருத்தமாக சொல்லியிருக்கிறார் என்பதை நினைத்து நாம் மகிழ்கின்றோம் அல்லவா? அடுத்து இரண்டாவது குறட்பா, குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையான்கட்டே தெளிவு.
தெளிவு தெளிவு என்றால் தெளிந்த முடிவு என்று பொருள். ஆக குடிப்பிறந்து என்று சொல்லுவது எதற்காக என்று சொன்னால், எப்பொழுதுமே ஒருவனை குற்ற செயலோ அல்லது நல்ல செயலோ இதை ஆராயும் பொழுது அவர்கள் குடும்ப பின்னணியையும் சற்று ஆராய்வார்கள். இவன் தந்தை எப்படிப்பட்டவன், தாய் எப்படிப்பட்டவள், முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் சற்று ஆராய்கின்ற பழக்கம் நம்மிடம் இருக்கிறது. அதாவது இது முழுமையான ஏற்றுக்கொள்ள தகுந்ததா இல்லையா என்பது ஆய்வுக்குரியது. இருந்தாலும் என்ன கருதுகிறார் வள்ளுவர் என்று சொன்னால், அவனுடைய பாரம்பரியம் நல்ல பாரம்பரியமாக இருந்தால் நிச்சயமாக அவன் நாட்டு அலுவலராவதற்கு தகுதி உடையவன் என்று நினைப்பதனாலே தான் குடிப்பிறந்து என்று சொல்லுகிறார். குற்றத்தின் நீங்கி, அதாவது இதுவரை ஏதாவது குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருக்கிறானா, ஆக குற்றச் செயல்களில் ஈடுபடாத ஒருவனாக இருக்கிறானா. இன்றைக்கும் கூட நாம் அலுவலர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது குற்றச் செயல்களில் ஈடுபட்டவனா ஈடுபடாதவனா என்பதற்காக ஒரு சான்று கேட்கிறார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஆகையினாலே குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும், வடுப்பறியும் என்று சொன்னால் தமக்கு அதனாலே நாம் இந்த செயலை செய்வதனாலே வடுனா பழி, தனக்கு ஏதாவது பழி வந்து விடுமோ என்று கருதி நாணுடையான் கட்டே, அப்படி பழி வருவதற்காக வெட்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சான்றோனை நீங்கள் அமைச்சர் பதவியிலோ அல்லது உயர்ந்த பதவியிலோ நீங்கள் தெளிவு பெற செய்ய வேண்டும். ஆக தேர்ந்தெடுக்கின்ற அந்த தன்மை உடையவர்கள், தேர்ந்தெடுக்கின்ற நிலையிலே அதிகாரம் படைத்தவர்கள் இந்த குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையானை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது வள்ளுவருடைய கருத்து. ஆக உயர்ந்த நல்ல குடியிலே பிறந்து தாம் எவ்வித குற்றப்பின்னணியும் இல்லாதவனாக, அடுத்து பழிக்கு வெட்கப்படுபவனாக இருப்பவனை நீங்கள் அதிகாரிகளாக தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து மூன்றாவது குறட்பா, அரிய கற்று ஆசு அற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு அப்படின்றார். வெறிது என்று சொன்னால் அறியாமை என்று பொருள். இந்த அறியாமை என்பது இருக்க தான் செய்யும். ஆக அறியாமை இருப்பதனாலே மட்டும் ஒருவனை தேர்ந்தெடுப்பதிலே நாம் நிச்சயம் செய்யாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அறியாமை என்பது இருக்கக்கூடும். ஏனென்றால் அறிவு என்பது ஒருவருக்கு இருக்கக்கூடிய அறிவு இன்னொருவருக்கு அப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆக ஏற்கனவே சொன்ன இரண்டு குறட்பாக்களில் சொல்லுகிறாரே, அந்த பண்புகள் அடிப்படையிலே தேர்ந்தெடுக்க வேண்டுமே தவிர இவனுக்கு இந்த செய்தியை தெரியவில்லையே என்பதற்காக அவனை ஒதுக்கிவிட வேண்டாம் என்று இங்கே வள்ளுவர் கருதுகிறார். அதனால தான் அரிய கற்று உயர்ந்த நூல்களையெல்லாம் படித்து ஆசு அற்றார் கண்ணும் எந்த விதமான குற்றமும் இல்லாதவரிடத்தும் தெரியுங்கால் ஆராய்ந்து பார்த்தால் இன்மை அரிதே வெளிறு. அவரிடம் அறியாமை என்பது இல்லாமல் போய்விடாது. ஆகையினாலே அறியாமை உடையவர் என்ற ஒரு காரணத்தினால் மட்டுமே அவரை தவிர்த்து விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒன்றில் சிறியர் ஒன்றில் பெரியர், ஒன் ஒன்றிலே சிறியவராக இருப்பவர், ஒன்று மற்றொன்றிலே பெரியவராக இருப்பவர். ஆகையினாலே எல்லாவற்றையும் அறிந்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அதனால தான் சொல்லுவார், எல்லாம் அறிந்தானும் யாதொன்றும் அறியானும் இல் என்று சொல்வார்கள். ஆக எல்லாவற்றையும் ஒருவன் அறிந்திருக்க முடியாது. அப்ப என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அடுத்த குரட்பாக்களிலே அடுத்த குரட்பாவிலே மிக அழகாக விளக்கம் சொல்லுகிறார் வள்ளுவர். என்ன பாருங்கள். அப்போ ஒருவனை ஆராய்ச்சி செய்யும் பொழுது நாம் ஏற்கனவே முதல் இரண்டு குரட்பாக்களிலே சொன்னது, அதுக்கடுத்து இந்த குரட்பா என்ன அழகு பாருங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒரு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வழங்கிய தீர்ப்பு போலவே சொல்லியிருக்கிறார் பாருங்க. குணம் நாடி, ஆக ஒரு அமைச்சனோ அல்லது அதிகாரியையோ தேர்ந்தெடுக்கும் பொழுது அவரிடம் நல்ல குணங்கள் இருக்கின்றனவா என்று முதலில் ஆராய்ச்சி செய்யுங்கள். குற்றமும் நாடி, அவன் செய்திருக்கின்ற அந்த குற்றங்களையும் ஆராய்ச்சி செய்யுங்கள். அவற்றுள் மிகை நாடி, இந்த ரெண்டிலே எது கூடுதலாக அவனிடத்து இருக்கின்றது. குணங்கள் மிகுதியாக இருந்தால் அவன் சிறந்தவன், குற்றங்கள் மிகுதியாக இருந்தவன் என்று சொன்னால் அவன் சரியில்லாதவன் என்பதை தீர்வு செய்யுங்கள். ஆக குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல். குணத்தை ஆராய்ந்து குற்றங்களை ஆராய்ந்து அவற்றில் மிகுதியாக இருப்பது எதுவோ அதை கொண்டு அவனை தீர்மானம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இங்கே மணக்குடவர் சொல்லுகின்ற கருத்தை சொல்லுகிறேன். ஒருவனுக்குள்ள குணத்தையும் ஆராய்ந்து குற்றத்தையும் ஆராய்ந்து அவற்றுள் மிக்கதனை அறிந்து அவற்றுள்ளும் தலைமையானும் பன்மையானும் மிக்கதனை கொள்க என்று சொல்லுகிறார். அதாவது அவனிடம் தலைமை பண்பு இருக்கிறது, அவனிடம் உயர்ந்த குணங்கள் இருக்கின்றன, ஏதோ சிறு சிறு பிழைகள் அவரிடம் இருந்திருக்கலாம். ஆக அந்த பிழைக்காக அவனை தள்ளிவிடாதே. அவனுடைய அறிவு ஆற்றல் தலைமை பண்பு இவற்றிலே சிறந்த குணங்கள் மிகுதியாக இருந்தால் அதை வைத்து அவனை முடிவு செய்யலாம் என்று சொல்லுகிறார். அடுத்து ஐந்தாவது குரட்பா. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். கட்டளைக்கல் என்பது இன்று எல்லாருக்கும் அதை நன்றாக இப்பொழுது நாம் தெரிந்து கொள்கின்ற முறையிலே சொல்வதாக இருந்தால், இந்த தங்கத்தை உரசி பார்க்கின்ற ஒரு கல்லை முந்தி பயன்படுத்தி இருக்கிறார்கள், இப்பொழுதும் பயன்படுத்துகிறார்கள். அதற்கு பேர் கட்டளைக்கல்னு பேர். ஏன்னா அந்த பொன்னினுடைய மாற்று இது இருபத்தி நான்கு காரட்டா, இருபத்தி ரெண்டு காரட்டா, அதிலிருந்து குறைந்திருக்கிறதா என்பதை அந்த உரசி பார்த்தே என்ன செய்திருக்கிறார்கள், அந்த கல்லிலே உரசி பார்த்தே கண்டுபிடித்து விடுவார்கள். அதற்கு பேர் கட்டளைக்கல் என்று பெயர். ஆக அந்த கட்டளைக்கல்லிலே உரசி பார்த்து பொன்னின் மதிப்பை அறிந்து கொள்வது போல ஒரு ஆட்சியாளன், அதாவது அவனுக்கு வேண்டிய அதிகாரிகளையும் அல்லது மக்கள் தமக்கு வேண்டிய அந்த அமைச்சர்களையும் அல்லது நம்முடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்களையெல்லாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர்களை எப்படி உரசி பார்ப்பது என்று சொன்னால் அவர்கள் செயல்களை வைத்து முடிவு செய்க. ஆக செயல்கள் என்பது இங்கே கட்டளைக்கல். அந்த செயல்களை வைத்து இவன் நமக்கு பொருத்தமானவனா, இந்த பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்றத்திலே இந்த பகுதிக்கு நன்மை செய்வானா, சட்டமன்றத்திலே நமக்காக உதவி செய்வானா என்பதையெல்லாம் அவர்கள் செயல்களை வைத்தே உரசி பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆக பெருமைக்கும், அதாவது ஒரு அலுவலர் அல்லது அமைச்சர் அல்லது உயர் அதிகாரிகள் இவர்கள் உயர்ந்த தன்மை உடையவர்களாக இருப்பதற்கும் ஏனை சிறுமைக்கும் அவர்கள் செல்கின்ற சிறுமை செயல்களையும் என்ன செய்ய வேண்டும்? தத்தம் கருமமே கட்டளைக்கல். அவருடைய கருமம்னா செயல், அவரவர் செயல்கள்தான் உரசி பார்ப்பதற்குரிய அந்த பொன்னை உரசி பார்க்கின்ற கருவி போல அவர்கள் இதற்கு உரியவர்களா என்று தெரிந்து கொள்வதற்கு வழியாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆக இந்த குரட்பா ஏகதேச உருவக அணியிலே வள்ளுவர் அமைத்திருக்கிறார். ஏகதேச உருவகம்னா ஒன்றை செய்யுள்ள வரக்கூடிய இரண்டு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டுவிட்டால் அதற்கு ஏகதேச உருவகம்னு பேர். மக்களது பெருமையும் சிறுமையும் தப்பாமல் அறியல் உருவாருக்கு பிற கருவிகளும் உள ஆயினும் முடிந்த கருவி செயல் என்பதை வைத்து இங்கே செயலை கட்டளைக்கல்லாக உருவகம் செய்து மனிதர்களை அதை உரச அதை உரசி பார்க்கின்ற பொன்னாக உருவகம் செய்யவில்லை. ஆகையினால் இது ஏகதேச உருவக அணி. மீண்டும் அந்த குரட்பாவை சொல்லுகிறேன். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஏனென்றால் தெ தெரிந்து தெளிதல் என்று அல்லவா அதிகாரத்திற்கு சொல்லியிருக்கிறார். ஆக எப்படி தெ தெரிந்து கொள்வது? ஒரு பொன்னை உரசி பார்க்காமல் பொன்னை வாங்குகிறீர்களா? அதுபோல அதிகாரிகளாக இருப்பவர்கள் நம்மை ஆட்சி செய்பவர்களை அவர்களுடைய செயலை வைத்து நீங்கள் முடிவு செய்ய வேண்டாமா? அந்த நேரத்திலே ஏதோ ஒன்றை செய்கிறார்கள் என்பதற்காக தேர்ந்தெடுத்து விடாதீர்கள் என்பதை இன்றைக்கு குறிப்பு மொழியாக கொண்டு இந்த குரட்பாவை படித்தோம் என்றால் இது எக்காலத்திலும் பொருந்தக்கூடிய குரட்பாவாக விளங்கும். அடுத்து ஆறாவது குரட்பா, அற்றாரை தேறுதல் ஓம்புக. மற்று அவர் பற்று இலர் நாணார் பழி அப்படின்னு சொல்றார். அதாவது அற்றார் என்றால் அறச்செயல்களை சிறிதும் அறியாதவர்கள் என்று பொருள். ஆக அறமே அற்றார்கள், அறம் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள், அவர்களை அந்த முதன்மை பதவியிலோ உரிய பதவியிலோ தேறுதல் தேர்ந்தெடுப்பதை ஓம்புக என்றால் அவர்களை தேர்ந்தெடுப்பதை நிறுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஓம்புக என்றால் இங்கே அப்படி தேர்ந்தெடுத்து விடாதீர்கள் என்று பொருள். அற்றாரை தேறுதல் ஓம்புக. ஆக அறவழியை சற்றும் அறியாதவர்களை நீங்கள் உயர்ந்த நிலைக்கு தேர்ந்தெடுப்பதை தவிர்த்து விடுங்கள். ஏன்? அதற்கு சொல்லுகிறார் விடை. ஏன் அவர் எப்படி ஓ தேறுதல் ஓம்புகின்றாரு? மற்ற அவர் பற்றிலர், அவர்களுக்கு மக்களை பற்றியோ வேறு சுற்றத்தை பற்றியோ வேறு எந்த கவலையும் கிடையாது. அடுத்து பழி நாணார், பழிக்கும் அவர்கள் வெட்கப்பட போவதில்லை. ஆகையினாலே அவர் பற்றிலர் நாணார் பழி, ஆகையினால் அற்றாரை தேறுதல் ஓம்புக என்று சொல்லுகிறார். ஆகையினாலே பழிக்கு அஞ்சாதவர்களாக, அடுத்து எந்த விதமான நல்ல அறப்பற்றும் இல்லாதவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை தேர்ந்தெடுப்பதை தவிர்த்து விடுங்கள் என்று நமக்கு சொல்லுகிறார். அதற்கடுத்து ஏழாவது குரட்பா, காதன்மை கந்தா அறிவு அறியார் தேறுதல் பேதமையெல்லாம் தரும். என்ன அழகு பாருங்க. கந்து என்றால் பற்றுக்கோடுன்னு அர்த்தம். காதன்மை கந்தா, உறவினன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாசத்தினாலே, காதன்மை என்றால் பாசம், கந்தா பற்றுக்கோடாக. ஆக இவன் உறவினன், இவன் நமக்கு வேண்டியவன் என்று சொல்லி அதை மட்டுமே பற்றுக்கோடாக வைத்து அறிவு அறியார் தேறுதல், அறிவே இல்லாத ஒரு மூடனை அந்த உயர்ந்த பதவிக்கு தேர்ந்தெடுப்பது பேதமையெல்லாம் தரும். இந்த நாட்டுக்கு என்னென்ன கேடெல்லாம் தர வேண்டுமோ அத்தனை கேட்டையும் அது தந்துவிடும். இங்கே பேதமை என்று சொன்னால் அறியாமை. ஆனால் இங்கே அறியாமை என்பதை என்ன, நாட்டுக்கு ஏற்படுகின்ற கேடு என்று இங்கே கொள்ள வேண்டும். காதன்மை கந்தா அறிவு அறியார் தேறுதல் பேதமையெல்லாம் தரும் என்று சொல்லுகிறார். அடுத்து எட்டாவது குறட்பா இன்னும் ரொம்ப அழகாக சொல்றார். என்ன சொல்றாருன்னா, முதல்ல ஒருவனை தேர்ந்தெடுக்க போகிறாயா, நீ என்ன செய்ய வேண்டும்? நன்றாக முடிவு செய்து இவன் அற அறச்சி அறங்களை பற்றி நன்றாக தெரிந்தவனா, அடுத்து அவனுடைய பொருளாதார வளம் எப்படி, அவன் பொருளுக்கு ஆசைப்படுவானா, இன்பத்துக்கு ஆசைப்படுவானா, மேலே சொன்ன அந்த விதிகளெல்லாம் வரிசையாக சொல்லுகிறார்கள் வள்ளுவர் வள்ளுவர் அதையெல்லாம் வைத்து ஆராய்ந்த பின்னாலே ஒருவனை முடிவெடுத்து விட வேண்டும். அப்படி முடிவெடுத்து விட்டாயா, அதற்கு பின்னாலே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதாவது இவன் சரியில்லை, ஆக இவன் பரவாயில்லை என்று அவனை தேர்ந்தெடுத்த பின்னாலே அவனை குறைந்தவன் என்று நீ முடிவு செய்தால் உனக்குத்தான் அது துன்பத்தை தரும். அதான் தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். பிறனை தேரான் தெளிந்தான், அப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும். பிறனை தேரான் தெளிந்தான், தன்னோடு பொருத்தமில்லாதவனை அவனுடைய அறம் அவனுடைய குணம் இவற்றையெல்லாம் ஆராயாமல் அப்படி தெளிந்த அரசனுக்கு என்னாகும்னா வழிமுறை தீரா இடும்பம் தரும், இடும்பை தரும். அதாவது வழி வழியாக அந்த நாட்டுக்கு தீமையைத்தான் அது கொண்டு போய் முடியும். ஆக பிறன் என்று ஏன்னா முதல்ல தன்னுடைய சுற்றத்தார் என்பதனாலே அவன் மீது அன்பு கொண்டு அவனை தேர்ந்தெடுக்காதேன்னு சொன்னார். சரி, மற்றவனை தேர்ந்தெடுக்கிறாய் என்று சொன்னால் அவனை ஆராய்ந்து முடிவு செய். இவனிடம் அறம் இருக்கிறதா, அவனிடம் தேவையான விதிகள் விதிமுறைகளை பின்பற்றுபவனா என்று நினைத்து அவனை தேர்ந்தெடுக்கவில்லை என்று சொன்னால் வழிமுறை தீரா இடும்பம் தரும். வழி வழியாக இந்த நாட்டுக்கு தீமையைத்தான் அது தரும். ஆக தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பம் இடும்பை தரும். பிறனை தேரான் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும் என்று கொள்ள வேண்டும். இதற்கு மணக்குடவர் சொல்லுகின்ற உரை, பிறனை ஆராயாதே வழிமுறை என்று தெளிந்தவனுக்கு, வழிமுறை என்று சொன்னால் அதிகார பதவிகளிலே இருப்பவன் என்று தெளிந்தவனுக்கு, அப்படி அவனுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டால் அத்தெளிவு தீர்தல் இல்லாத துன்பத்தை உண்டாக்கும் என்று சொல்லுகிறார். ஆகையினாலே அதாவது ஒன்று உறவினன் என்பதற்காக சரியல்லாதவனை தேர்ந்தெடுக்காத, அடுத்தவன் என்பதற்காக அவனையும் ஆராயாமல் தேர்ந்தெடுக்காதே என்று சொல்லுகிறார். அடுத்து தேரற்க யாரையும் தேராது, தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். என்ன அழகு பாருங்க. யாரையும் தேராது தேரற்க, யாராக இருந்தாலும் ஆராயாமல் நீ முடிவு செய்யாதே. யாரையும் தேராது தேரற்க, தேரற்க என்றால் முடிவு செய்யாதே, தேராது என்றால் அவனுடைய பண்புகளை ஆராயாமல், ஆக ஆராயாமல், யாவரையும் ஆராயாமல் நீ முடிவு செய்யாதே. தேரற்க யாரையும்.
தேராது. ஆக யாரையும் தேராது தேரற்க. தேர்ந்த பின், தேர்ந்தவன் நீ முடிவு செய்த பின்னாலே தேறுக தேரும் பொருள். ஆராய்ந்த பின் தெளியம், அதாவது ஆராய்ந்த பின்னாலே அவன் மீது எப்பொழுதும் சந்தேகப்பட்டு கொண்டு இருக்காது. இந்த விதிகளையெல்லாம் பின்பற்றி ஆராய்ந்து அவனுக்குரிய பதவியை கொடுத்து விட வேண்டும். கொடுத்த பின்னாலே அவனை பார்த்து எப்பொழுதும் சந்தேகப்பட்டு கொண்டே இருக்காதே என்று சொல்லுகிறார். ஆக பரிமேலழகருடைய உரையை சொல்லுகிறேன். யாவரையும் ஆராயாது தே தெளியாது ஒழிக. அடுத்து தேர்ந்த பின் தேரும் பொருள் தேறுக. ஆராய்ந்த பின் தெளியும் பொருள்களை ஐயுறாது ஒழிக. ஐயுறாதுனா சந்தேகப்படாமல் என்று பொருள். ஆகையினாலே இங்கே மணக்குடவர் என்ன சொல்லுகிறார்னா, யாவரையும் ஆராயாது தெளியாது ஒழிக, ஆராய்ந்த பின்பு அவரால் தேரப்படும் பொருளை தேறுக என்றவாறு என்று சொல்லுகிறார். ஆக எல்லாவற்றையும் ஆராய்ந்த பின்புதான் ஒருவனிடம் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். அப்படி பொறுப்பை ஒப்படைத்த பின்னாலே அவன் மீது எப்பொழுதும் சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. அதைத்தான் அடுத்த குறட்பால் இன்னும் தெளிவாக சொல்லுகிறார். தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஒருவனை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாலே ஆராய்ந்து தெளிவு பெற்று பின்பு அவனை அந்த பதவிக்குரியவனாக தேர்ந்தெடு. அப்படி தேரான் தெளிவும், ஆராயாமல் ஒருவனை பற்றி முடிவெடுப்பதும், தெளிந்தான்கண் முடிவெடுத்த பின்னாலே அவனிடத்து ஐயுறவும் சந்தேகப்படுவதும் தீரா இடும்பை தரும். என்றைக்கும் குறையாத துன்பத்தை அது தந்து கொண்டே இருக்கும். அது நாட்டுக்கு நல்லது அல்ல என்பதைத்தான் இங்கே சொல்லுகிறார். ஆக தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஆக ஆட்சியாளன் ஒருவனை ஆராயாது தெளிதலும், அப்படி ஆராய்ந்து தெளிந்தவனிடத்து ஐயப்படுவதும் இந்த இரண்டுமே எப்பொழுதும் நீங்காத துன்பத்தை அது தரும் என்று சொல்லுகிறார். ஆக மணக்குடவர் ஒருவனை ஆராயாது தெளிதலும் தெளிந்து கொள்ளப்பட்டவன் மாட்டு தான் ஐயப்படுதலும் ஆகிய இரண்டும் நீங்காத துன்பத்தை தரும் என்று சொல்லுகிறார். ஆக எவ்வளவு நடப்பியல் ரீதியாக வள்ளுவ பெருந்தகை அவ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இதை உலகப் பொதுமறை என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? உலகம் முழுமைக்கும் பொதுவான கருத்துத்தானே இது. ஆகையினாலே மீண்டும் அந்த பத்து குறட்பாக்களையும் வரிசையாக நாம் மீண்டும் காண்போம். முதல் குறட்பா, அறம் பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும்.
இரண்டாவது குரட்பா, குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையான்கட்டே தெளிவு. மூன்றாவது குரட்பா, அரிய கற்று ஆசு அற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. நான்காவது குரட்பா, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஐந்தாவது குரட்பா, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஆறாவது குரட்பா, அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்று அவர் பற்று இலர் நாணார் பழி. அடுத்து ஏழாவது குரட்பா, காதன்மை கந்தா அறிவு அறியார் தேறுதல் பேதமையெல்லாம் தரும். எட்டாவது குரட்பா, தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீராயிடும்பை தரும். ஒன்பதாவது குரட்பா, தேரற்க யாரையும் தேராது தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். பத்தாவது குரட்பா, தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும்.